பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மருதாணி, பார்த்தும் பார்க்காத மாதிரியே போயிட்டு இருக்க?
யாரு கயலா? ஒரு யோசனையில சரியா கவனிக்கல புள்ள. சரி, என்ன இந்த பக்கமா?
ஒன்னும் இல்ல மருதாணி, விதை நெல் வாங்கலான்னு தான் இங்க வந்தேன்.
விதை நெல்லா? அது பக்கத்து தெருவில் தானே கிடைக்கும். வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
ஆமா, ஆடிப்பட்டத்துக்கு நீ என்ன பயிர் பண்றதா இருக்க?
நான் பயிர் சாகுபடி பண்றதை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு கயல்.
பயிர் சாகுபடி பண்ணாம வேற என்ன பண்ற?
பண்ணைக்குட்டை போட்டு மீன் வளர்த்துட்டு இருக்கேன்.
பரவாயில்லையே, இந்த யோசனை எங்க இருந்து வந்துச்சு உனக்கு?
புதுசா எதனா பண்ணலான்னு தான் இதை ஆரம்பிச்ச கயல்.
ஆரம்பிச்சது சரி, எல்லாம் இப்போ சரியா போகுதா புள்ள?
ஏதோ போயிட்டு இருக்கு கயல்.
ஏதோ போயிட்டு இருக்கா? என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
அதை ஏன் கேக்குற கயல்? இந்த தீவனத்தோட செலவே பெரிய செலவா இருக்குது. பெரிய லாபம் எதுவும் பார்க்க முடியல.
ஓஹோ, இதான் விஷயமா? நீ சரியான தீவன மேலாண்மை முறையா கடைப்பிடிச்சிருந்தா தீவன செலவெல்லாம் குறைச்சிருக்கலாமே.
என்ன பண்றது கயல், அது பத்தின விவரம் தெரியாமலே ஆரம்பிச்சிட்டேன்.
சரி, இப்போ ஒன்னும் கெட்டு போகல. இத பத்தின விவரம் எங்க கிடைக்குமோ அங்க உன்ன நான் கூட்டிட்டு போறேன், வா போகலாம்.
கயலு, நீ சொன்ன இடம் இதுதானா? இங்க யாரு வந்து என்ன வர சொல்ல போறாங்க?
இறால் மற்றும் மீன் தீவன மேலாண்மையின் முக்கியத்துவம் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதுநிலை விஞ்ஞானி DR T.SIVARAMAKRISHNAN அவங்க சொல்றத கவனமா கேட்டுக்கோ புள்ள.
இறால் வளர்ப்பாக இருக்கட்டும், இல்லை மீன் வளர்ப்பாக இருக்கட்டும், அதில் வந்துட்டு தீவனம் மட்டுமே வந்துட்டு, அதாவது உற்பத்தி செலவில் 60லேருந்து 80% நம்ம தீவனத்துக்கு மட்டுமே செலவிடப்படுது. புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு 100 ரூபா நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா அதில் 60லேருந்து 70 ரூபா நம்ம தீவனத்துக்காக மட்டுமே செலவு பண்ணுறோம். அதுலேருந்து நம்ம செலவு எடுக்கக்கூடிய தீவனம் மற்றும் அதோடைய மேலாண்மை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அது வந்து நம்மளுடைய எவ்வளோ லாபம் நமக்கு கிடைக்கும் அந்த தொழிலுன்றதை நமக்கு வந்துட்டு உறுதி செய்யக்கூடிய ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறதுனால இது வந்துட்டு சாதாரணமாக ஒரு மீனோ அல்லது இறாலோ பார்த்திங்கன்னா அதோடைய வாழ்நிலைக்கு ஏற்ப போல் வாழ்நாள் முழுவதும் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதோடைய தேவை என்பது, ஊட்டச்சத்து தேவை என்பது மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இளம் மீன் குஞ்சுகளாக இருக்குது அப்படின்றப்ப அதுங்களுக்கு ஒரு மாதிரியான ஊட்டச்சத்து தேவைப்படும். அப்புறம் வந்து நாற்றங்காலில் வளர்க்கக்கூடிய விதிர்ந்த விரலிகள்னு சொல்லுவோம், அதுக்கு ஒரு விதமான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும். அப்புறம் நம்ம வந்து குளங்களில் வளர்க்கக்கூடிய மீன்கள் அதுக்கு வந்துட்டு ஊட்டச்சத்துக்கள் ஒரு மாதிரி இருக்கும். முதல்ல வந்து விவசாயிகளுக்கு அதை பற்றின ஒரு புரிதல் முதல்ல வேணும். நம்ம அந்த தீவனத்தை நம்ம எந்த மாதிரி ஒரு இது கொடுக்குறோம், எதனால் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இளம் மீன் குஞ்சுகள் அப்படின்னா அந்த இளம் மீன் குஞ்சுகளோட செரிமான சக்தி அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து ரொம்ப ஊட்டச்சத்து வந்துட்டு ரொம்பவும் சுலபமாக செரிமானம் ஆகக்கூடிய மூலப்பொருட்களை கொண்டு நம்ம தீவனம் தயாரிக்கணும். அந்த தீவனத்தை நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து ஈஸியாக அதனால் செரிமானம் ஆகி அதோடைய வளர்ச்சியில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம வந்துட்டு மீன் தீவனம் தயாரிக்கிறன்றப்ப அந்த மீன் தீவனத்தை தேர்வு செய்கிறதுல பல முக்கியமான இதுங்கள்லாம் இருக்குது. இப்போ அதுக்கான காரணிகள் வந்துட்டு இருக்குது. இப்போ மீன் தீவனம் தேர்வு செய்யும்போது நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான காரணிகள்னு பார்க்கும்போது முதல்ல ஊட்டச்சத்து அதுக்கு எவ்வளோ தேவைன்னு நமக்கு தெரியணும். அடுத்தது அதை பற்றின புரிதல் நமக்கு இருக்கணும். அதில் ஊட்டச்சத்துன்னு நம்ம சொல்கிறப்ப நம்மள எப்படி மனிதர்கள் எப்படி இருப்போம், ஒரு சிலர் வந்து சைவமாக இருப்பாங்க, ஒரு சிலர் அசைவமாக இருப்பாங்க. மீன்கள்லேயும் வந்துட்டு அதே மாதிரி அதோடைய உணவு பழக்க வழக்கங்களை வச்சு நம்ம வந்துட்டு ஹெர்பிவோர்னு சொல்லக்கூடிய தாவர உண்ணி, கார்னிவோர்னு சொல்லக்கூடிய விலங்கு உண்ணி, அனைத்து உண்ணின்னு சொல்லக்கூடிய ஆம்னிவோர், அது மாதிரி அதுலேயும் வந்து மீன்களிலையும் பல பிரிவுகள் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை நம்ம கொடுக்கும்போது தான் நம்மளுடைய உற்பத்தி செலவை கம்மி பண்ண முடியும். இப்போ நம்ம தாவர உண்ணிகள் அப்படின்றப்ப அந்த தாவர உண்ணிகளுக்கு வந்துட்டு நம்ம உணவு தயாரிக்கும் போது அதுக்கான இடுபொருள்கள் எல்லாமே தாவரத்துலேருந்து வரக்கூடியதாக இருக்கிறப்ப அதோடைய உற்பத்தி செலவு கம்மியாக இருக்கும். இதே நம்ம கொடுவா மீன்கள்னு சொல்லக்கூடிய மத்திய ஓர்நீரில் மேஜமாக பண்ணக்கூடிய கொடுவா மீன்கள் பார்த்தீங்கன்னா அது ஹைலி கார்னிவோர் ஸ்பீசிஸ். அப்போ அதுக்கு வந்துட்டு நம்ம தீவனம் தயாரிக்கும் போது பொதுவாக விலங்குகள்லேருந்து வரக்கூடிய புரதங்கள் அதிகமாக நம்ம சேர்க்கும் போது அதோடைய தீவன உற்பத்தியானது அதிகமாக இருக்கும். அது இன்னொன்று நம்ம முக்கியமாக நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன, அதோடைய நம்மளால் எவ்வளோ ரூபாய்க்கு அந்த மீனை வந்து உற்பத்தி செஞ்சு நம்மளால் வந்து விற்க முடியுன்றது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்துட்டு இப்போ கொடுவா மீன்கள்ன்றப்ப நம்ம 500லேருந்து 1000 ரூபாய்க்கு வரைக்கும் கூட நம்மளால் வந்து ஒரு கிலோ வந்து விற்பனை செய்ய முடியுன்றப்ப அதுக்கு 100லேருந்து 150 ரூபாய் ஒரு கிலோ தீவனத்தை நம்ம கொடுத்தாலுமே நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். ஆனால் வந்துட்டு இப்போ நம்ம சொல்கிறக்கூடிய கொலக்குட்டின்னு சொல்லக்கூடிய பாட்டை மீனுங்க மற்றும் மடவை மீன்களுக்கு வந்துட்டு அதிகப்படியான விலைகள் கொண்ட தீவனம் கொடுக்கும்போது அது நமக்கு லாபத்தில் வந்துட்டு நமக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மூலப்பொருள்களை வந்துட்டு செலக்ட் பண்ணி நம்ம வந்து தீவனத்தை தயாரிக்கணும். இப்போ முக்கியமான ஊட்டச்சத்து அளவுகள் எதுன்னா முதல்ல வந்து புரதச்சத்து. புரதச்சத்துன்றது நம்ம எப்போதும் புரோட்டீன் சொல்லுவோம் இங்கிலீஷில். அந்த புரதச்சத்து தான் வந்துட்டு அந்த ஃபீடோடைய எவ்வளோ காஸ்ட்டுன்றதை முடிவு பண்ணும். அப்போ புரதச்சத்து நம்ம எதை மாதிரி புரதத்தை எடுக்கணும், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம தாவரத்துலேருந்து உள்ள புரதத்தை எடுக்கிறோமா, இல்லை இப்போ தாவரம்னு சொன்னால் இப்போ கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, இதை மாதிரி இதுங்களிருந்து, இல்லை சோயா பவுட்ரு அதெல்லாம் எடுக்கலாம். விலங்குலேருந்து எடுக்கக்கூடிய புரதங்கள் ரொம்ப ஃபிஷ் மில்லு, ட்ரை ஃபிஷ்ஷு, அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அசிட்டன்ஸ் சொல்லக்கூடிய நம்ம சின்ன சின்ன ஷிம்புங்க, இதெல்லாம் வந்துட்டு நம்ம எடுப்போம். அதே மாதிரி வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மற்றதை செலக்ட் பண்ணி நம்ம ஃபார்முலேஷனில் எடுப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி அதோடைய உற்பத்தி செலவு வந்து அதிகமாகும். அடுத்து வந்து கொழுப்பு சத்து. கொழுப்பு சத்துக்கு வந்து பொதுவாக நம்ம தீவனம் தயாரிக்கிறதுல வந்துட்டு மீன் ஆயில் அப்படி இல்லை அப்படின்றப்ப நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய இருக்கிறதுலே விலை கம்மியான ஆயிலை வந்து நம்ம ரிஃபைன் பண்ணாத குருடு ஆயில்னு சொல்ல முடியும், அந்த ஆயிலை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அல்ல பாம் ஆயிலோ அல்லது வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயிலோ கூட நம்ம இங்கே நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக வந்துட்டு மீன்களில் நம்ம மத்திய உவர்நீரில் இருக்கக்கூடிய மீன்களோ அல்ல இறால்களோ பார்த்தீங்க அப்படின்னா அதுங்களுக்கு வந்துட்டு இந்த முக்கியமான கொழுப்பு அமிலங்கள்லாம் அதிலே உற்பத்தி ஆகாது. அதை நம்ம தீவனத்தின் மூலியமாக தான் கொடுக்கணும். அப்போ அந்த தீவனத்தில் நம்ம கொடுக்கல அப்படின்றப்ப என்ன ஆகும்னா அதனுடைய வளர்ச்சிகள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் மாவுச்சத்துன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கார்போஹைட்ரேட் இதில் இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோ அல்லது ரைஸோ இதை மாதிரி இதில் மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து நம்ம அதில் எடுத்துக்கிட்டு நம்ம அதை வந்துட்டு இது பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உயிர்ச்சத்து தாது உப்புக்களுடைய தேவைன்னு பார்க்குறப்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அதை நம்ம தீவனத்தில் போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதோடைய பாதிப்புகளும் நமக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா அது ரொம்பவும் மைனராக நமக்கு தேவைப்படும். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 100 mg 200 mg தான் அது ரெக்யர்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம அதை போடாமல் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றப்ப அதோடைய பாதிப்புகள் நம்மளுடைய உற்பத்தியில் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிக்கும். இப்போ நம்ம நன்னீர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்துட்டு தவிடும் புண்ணாக்கும் சரி விகிதத்தில் கலந்து தீவனத்தை கொடுப்பாங்க. அதில் வந்துட்டு கொஞ்சமாக நமக்கு வந்து 1% அளவுக்கு வந்துட்டு அதில் வந்துட்டு தாது உப்புக்களோ உயிர் சத்துக்களோ கலந்து கொடுக்குறப்ப அதுலேருந்து வரக்கூடிய உற்பத்தியே வேற மாதிரி இருக்கும். அது வந்துட்டு கருத்தில் கொண்டு ஒரு சில விவசாயிகள் அவங்களுடைய இதிலே பண்ணையிலே உற்பத்தி பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறப்ப தாதுப்புக்களையும் உயிர் சத்துக்களையும் கவனத்தில் கொண்டு தீவனத்தை தயாரிக்கணும். ஒன்லி வந்து புரதமோ மாவுச்சத்தோ கொழுப்பு சத்தை மட்டும் கணக்கில் எடுக்காமல் உயிர் சத்துக்களும் ப்ளஸ்ஸு உங்களுக்கு வந்து தாதுப்புகளையும் கணக்கில் எடுத்து தீவனம் செய்யும் போது நமக்கு வந்து லாபங்கள் அதிகமாக இருக்கும். தீவனம் என்பது வந்துட்டு எந்த அளவுக்கு முக்கியமோ, இப்போ நம்மளால் வந்துட்டு சரியான ஒரு தீவனத்தை தேர்ந்தெடுத்தால் மட்டுமே வந்துட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லாபம் ஈட்டும் தொழிலாக வந்துட்டு இறாலோ மீன் வளர்ப்போ நமக்கு அமையாது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய மேலாண்மை முறைகள். அதே தீவனத்தை இங்கே இருக்கிற ஒரு விவசாயியும் இன்னொரு 10 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற இன்னொரு விவசாயிக்கும் பார்த்தீங்கன்னா உற்பத்தியில் வந்துட்டு அதில் எதில் மாறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய மேலாண்மை முறைகள். முதல்ல நமக்கு வந்துட்டு அந்த மீன்களுக்கு எவ்வளோ உணவு கொடுக்கணும், நம்மளுடைய குளத்தில் எவ்வளோ மீன்கள் இருக்குது, அதுங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்கணும், அதாவது வந்து இங்கிலீஷில் ரேஷன் சொல்லுவோம், எவ்வளோ குவான்டிட்டி ஃபீடு கொடுக்கணும், அதை எத்தனை முறை கொடுக்கணும், இங்கிலீஷில் நம்ம ஃபீடிங் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம், எத்தனை முறை நம்ம அதை கொடுக்கணும் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய செரிமான சக்தி எப்படி இருக்குது, நம்ம என்ன மாதிரி வாழ்நிலையில் உள்ள மீன்களுக்கோ இறால்களுக்கோ தீவனம் கொடுக்குறோம். இப்போ நம்ம இளம் மீன் குஞ்சுகளுக்குன்னா அதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு உடனே வந்துட்டு வெளியில் அப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அதுக்கு ஒரு நாளைக்கு கொடுக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி அப்படின்றது வந்துட்டு பெரிய மீன்களுக்கு 2லேருந்து 3 முறை கொடுக்குறோன்னா இளம் மீன் குஞ்சுகளுக்கு 6லேருந்து 8 முறை பிரித்து கொடுக்கணும். நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி கொடுப்போம் அதே மாதிரியே வந்துட்டு மீன்களுக்கும் இறால்களுக்குமே அது இளம் மீன் குஞ்சுகளாக இருக்கிறப்ப அதிக முறை ஒரு நாளைக்கு தீவனத்தை கொடுக்கணும். வளர்ந்ததுக்கப்புறம் 2லேருந்து 3 முறை கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும். அந்த தீவன மேலாண்மையின் முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக வந்து நம்மளுடைய தீவனத்தில் ஊட்டச்சத்து செயல்திறன், அந்த தீவனத்தில் இருக்கிற முக்கிய காரணி ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. அது என்ன ஆகும் அப்படின்றப்ப நம்ம எதை பற்றி நம்ம போட்டோம்னா, நம்ம எந்த தீவனத்தை கொடுக்குறோமோ அதோட ஊட்டச்சத்துல என்னென்ன இருக்குது, அதில் என்னென்ன கலந்துருக்கோன்றது ஒன்று. ரெண்டாவது, அதை நம்ம உணவளிக்கிறப்ப அந்த தீவனத்தில் என்ன மாதிரி இயற்பியல் பண்புகளை கொண்டு இருக்கணுன்றதும் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்துட்டு தீவனம் நல்லா இருந்தாலுமே அது தண்ணியில் சீக்கிரம் கரையக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்ம கால்நடைகளுக்கோ அல்லது கோழிகளுக்கோ தீவனன்றப்ப நம்ம தீவனத்தோட இயற்பியல் பண்புகளை பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கோழியோ அல்லது கால்நடைகளோ சாப்பிடலன்னா நம்மளால் திரும்ப எடுத்துக்க முடியும். இல்லைன்னா இன்னும் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ சென்று அந்த கோழியோ கால்நடைகளோ சாப்பிட முடியும். ஆனால் நம்மளுடைய இறால் என்ற மீன் வளர்ப்பில் பார்த்திங்கன்னா தண்ணியில் நம்ம கொண்டு போய் நம்ம தீவனத்தை போடுறதுனால இறால்களை பொறுத்த வரைக்கும் மினிமம் 2 மணி நேரத்துக்கு வந்து தண்ணியில் கரையாமல் இருக்கணும். அப்படின்னா என்னென்னா நம்ம வந்து இங்கிலீஷில் வாட்டர் ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவோம். தண்ணியில் கரையாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த இறால்கள் முழுமையாக அந்த தீவனத்தை உட்கொண்டு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அது நமக்கு வந்து உற்பத்தியும் அல்லது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொடக்ஷனும் இருக்கும். அதே மாதிரி இந்த பண்ணையில் நம்ம உணவு வைக்கிறதுக்கு முன்னாடி அதை நம்ம எப்படி அந்த தீவனத்தை சேமித்து வைக்கிறோம், அதோட ஈரப்பதம் எப்படி இருக்குன்றது பொறுத்தும் மாறுபடும். அதே மாதிரி தீவனம் பயன்படுத்துறதுக்கு வந்துட்டு பண்ணையில் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு சில வழிமுறைகளை பயன்படுத்துவாங்க. அதுவும் வந்துட்டு முக்கியமான பங்கு வகிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இறால் வளர்ச்சியில் வந்துட்டு என்னென்ன காரணிகள் பாதிக்கலாம், இறால் என்ற மீன் வளர்ப்பு என்னென்ன பாதிக்கலான்றதை பற்றி நமக்கு ஒரு விழிப்புணர்வு இருந்தால் தான் எதை நம்ம செய்யலாம் செய்யக்கூடாதுன்றது தெரியும். முக்கியமாக வந்து தீவன பயன்பாட்டு திறன் மற்றும் அதோடைய வளர்ச்சி அது வந்துட்டு பார்த்திங்கன்னா பல உயிரியல் மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் மனித காரணிகளுடன் வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம முதல்ல என்ன தெரியணும், நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய இறாலோடைய அளவு எவ்வளவு. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இளம் மீன் குஞ்சுகளான இறாலாக இருந்துச்சுன்னா அதுங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு 20லேருந்து 30% வந்து தீவனம் கொடுப்போம் ஒரு நாளைக்கு. அதே அது வந்துட்டு முதிர்ந்த இப்போ ஒரு 10 கிராம் சைஸ் இருக்கக்கூடிய ஒரு இறாலாக ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 5லேருந்து 7% தான் ஒரு நாளைக்கு தீவனம் கொடுப்போம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குளத்தில் இருக்கக்கூடிய நீருடைய வெப்பநிலையை பொறுத்தும் நம்ம தீவனம் கொடுக்குற அளவு வந்து மாறுபடும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் வந்துட்டு அதிகமாக சாப்பிடும். அதை எதுக்கு எதனாலனா இறாலோ அல்ல மீன்களுடைய செரிமான சக்தி அதிகமாக இருக்கும், சீக்கிரமாக அதை செரிமானம் பண்ண முடியும். அப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை அதிகப்படுத்திக்கலாம். இதே வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான காரணம், அந்த குளத்தில் இருக்கக்கூடிய நீரில் எந்த மாதிரி இயற்கை உணவுகள் இருக்குது, அந்த இயற்கை உணவுகளை வந்துட்டு பொறுத்தும் நம்மளுடைய தீவனத்தை நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு பொதுவாக சாதாரணமாக நம்ம இறால் வளர்க்கும் போதோ மீன் வளர்க்கும் போதோ ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம ரொம்ப அதிக அடர்த்தியில் நம்ம இருப்பு செய்கிறப்ப என்ன ஆகும்னா அதில் இருக்கக்கூடிய இயற்கை உணவுகள் போதுமானதாக இருக்காது. அப்போ தான் நம்ம வந்துட்டு இந்த செயற்கை உணவுகளை வந்துட்டு செயற்கை தீவனத்தை வந்துட்டு நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதையும் பொறுத்து நமக்கு வந்து தீவனம் கொடுக்கறது மாறுபடும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டாக்ஸிக் மெட்டீரியல்னு சொல்லக்கூடிய நம்ம தீவனத்தை கொடுக்குறோம், அந்த தீவனம் ஏதாவது சாப்பிடாம கொள்ளாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த தீவனம் அது வந்து மோஸ்ட்லி வந்து நைட்ரஜன் பேஸ்டு. அது என்ன ஆகும்னா அமோனியா ஃபார்ம் ஆகும். அந்த அமோனியா என்ன ஆகும் அப்படின்னா, அமோனியா அதிகமாக இருக்கிறப்ப நம்ம வந்து சப்போஸ் நம்ம செக் பண்ணி பார்க்குறோம் அமோனியா அதிகமாக இருக்குன்னா நம்ம ஒரு 5% தீவனம் கொடுக்கறது. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஒரு 1 கிலோ தீவனம் கொடுக்குறோன்னா ஒரு 950 கிராம் அந்த ஃபீடு கொடுத்தா போதும் அமோனியா நார்மல் ஆகிற வரைக்கும். அதே மாதிரி வந்துட்டு பார்த்து என்னென்ன பருவ காலங்கள் வந்து நம்ம வந்து பொறுத்து நம்ம தீவன மேலாண்மை பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெயில் காலம்னு நான் ஆல்ரெடி சொன்னேன். வந்துட்டு உங்களுக்கு வந்து தீவனத்தை நீங்கள் அதிகமாக கொடுக்கலாம். இப்போ மத்தியானத்தை நிறுத்திட்டு காலையிலையும் சாயங்காலமும் இப்போ நீங்கள் ஒரு 10% தீவனத்தை அதிகமாக கொடுக்கலாம். அதே வந்துட்டு இப்போ ஒரு மேகமூட்டமான நேரமாக இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் தீவனத்தை ஒரு 10% குறைச்சிக்கலாம். காலையில் மேகமூட்டமான நேரத்தில் இல்லை ஒரு குளிர்காலத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறமா முதல் தீவனத்தை கொடுக்கும்போது அது வந்துட்டு நல்ல வகையில் நமக்கு பயனளிக்கும். மழை காலத்துலன்னு பார்க்குறப்ப நம்மளுடைய தினசரி உணவிலேருந்து ஒரு 10% நம்ம வந்து நேராகவே குறைச்சிடலாம். ஏன்னா வந்துட்டு மழை காலத்தில் வந்துட்டு நீரின் வெப்பநிலை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அதனால் செரிமான சக்தி குறைஞ்சிடும். நம்ம ஒரு 10% வரைக்கும் நம்ம கம்மி பண்ணிக்கிறது நமக்கு வந்து தீவனத்தை வந்து தேவையில்லாமல் வீணாக்க இருக்கலாம். முதல்ல வந்துட்டு நமக்கு உற்பத்தி செலவு குறையும், நம்மளுடைய குளத்துலையும் தேவையில்லாத அமோனியா ஃபார்மேஷன் மற்ற ப்ராப்ளத்தையும் நம்ம வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அதே மாதிரி நீரில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமோனியா மற்றும் பிற பொருட்கள் அதிகமாக இருக்கும்போது ஒரு 5% வரைக்கும் நம்ம தீவனத்தை குறைச்சிக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீவனத்தை செலக்ட் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதை விட 2 மடங்கு முக்கியமானது அதோடைய மேலாண்மை முறைகளை. குளத்தை பராமரிக்கக்கூடிய யாரோ அவங்க வந்து அவங்களுடைய அந்த மீன்களுடைய இறால்களுடைய பழகணும். அது எப்படி இருக்குது. இப்போ ஒரு நம்ம வந்துட்டு பயன்பாட்டு தட்டுன்னு சொல்லுவோம், தீவன பயன்பாட்டு தட்டு அப்படின்றது செக் ட்ரேன்னு சொல்லுவோம். அதில் வந்து நம்ம ஒரு 10% நம்ம இப்போ 1 கிலோ தீவனம் கொடுக்கணும், அதில் ஒரு 100 கிராம் தீவனத்தை போடுவோம். ஒரு மணி நேரம் 30 நிமிஷத்துக்கு அப்புறமா அதை நீங்கள் எடுத்து பார்க்குறப்ப அதில் எத்தனை இறால் வருது, எத்தனை மீன்கள் அதில் வந்திருக்குது, அதுங்களுடைய கட்டுன்னு சொல்லக்கூடியது குடல்கள் முழுமையாக இருக்குதா, இல்லை அதில் ஏதாவது நோய்கள் இருக்குதா, ரொம்ப ஆக்டிவாக இருக்குதா, இதெல்லாம் பொறுத்தும் நம்ம வந்து தீவனத்தை அதிகப்படுத்துறதோ கம்மிப்படுத்துறதோ பண்ணலாம். இப்போ நம்ம போடுறோம், நம்ம 100 கிராம் தீவனத்தை தீவனத்தட்டில் போடுறோம், ஒரு மணி நேரத்துக்கு எடுத்து பார்க்குறப்ப தீவனமே சுத்தமாக இல்லை அப்படின்னா நம்ம கொடுக்குற தீவனம் போதுமானதா இல்லைன்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்துட்டு அடுத்த வேளை தீவனத்தை கொடுக்குறப்ப 1 கிலோன்றதை 1 கிலோ 100 கிராமாக கொடுக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு நம்ம 100 கிராம் கொடுத்ததில் ஒரு 50 கிராம் மிச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை என்ன செய்யணும், நம்ம அடுத்த டைம் கொடுக்குறப்ப 1 கிலோன்றதை 900 கிராமாக குறைச்சிக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மேலாண்மை முறைகள் பண்ணுறது மூலயமா உற்பத்தி செலவை குறைச்சி நம்ம லாபத்தை அதிகமாக விவசாயிகள் பெறலாம்.
என்ன மருதாணி, இறால் மற்றும் மீன் தீவன மேலாண்மையின் முக்கியத்துவம் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதுநிலை விஞ்ஞானி டாக்டர் டி சிவராமகிருஷ்ணன் அவங்க சொன்ன விவரங்கள்லாம் உனக்கு புரிஞ்சுதா?
நல்லா தெளிவா புரிஞ்சது கயல். இது தொடக்கத்திலே தெரிஞ்சிருந்தா பாதி பணத்தை மிச்சப்படுத்தியிருப்பேன்.
போனதை நினைச்சு கவலைப்படாத, இனி ஆகுற காரியத்துல கண்ணா இருப்புல.
நல்ல நேரத்துல சரியான தகவலை சொன்ன கயல், உனக்கு ரொம்ப நன்றி.
அதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் ஒரே அடியா மீன் பண்ணைய மட்டும் நம்பி இருக்காத, கொஞ்சம் நிலத்தை ஒதுக்கி பயிர் சாகுபடியும் பண்ணு, அதுவும் தீவனத்துக்கு உதவும்.
சரி கயல், அப்படியே செஞ்சிடுறேன்.
சரி சரி, உன் காரியம் முடிஞ்சவனே என்ன விட்டுட்டு போறியே, விதை நல்ல வாங்கணும்னு சொன்னனே, கூட்டிட்டு போறியா இல்லையா?
அட, மறந்தே போயிட்டேன் பாரு. வா கயல்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும். எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். இயற்கையின் வளம் காக்க வேண்டும், வாழ்வை எல்லோரும் கொண்டாட வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
வேளாண் திட்டங்கள்.
வேளாண் சந்தைப்படுத்துதலுக்கான ஒருங்கிணைந்த திட்டம் குறித்த தகவல்கள். வேளாண் சந்தைப்படுத்துதலுக்கான மத்திய அரசின் திட்டங்களை ஒன்றிணைத்து வேளாண் சந்தைப்படுத்துதலுக்கான ஒருங்கிணைந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஒருங்கிணைந்த திட்டத்தின் கீழ் துணை திட்டங்களான வேளாண் சந்தைப்படுத்துதலுக்கான உட்கட்டமைப்பு திட்டம், சந்தைப்படுத்துதலுக்கான ஆராய்ச்சி மற்றும் தகவல் வலையமைப்பு திட்டம், அக்மார்க் தர நிர்ணய வசதிகளை வலுப்படுத்தும் திட்டம் போன்றவை உருவாக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் அரசு, தனியார் மற்றும் கூட்டுறவுத்துறை முதலீடுகள் வாயிலாக விவசாய சந்தைப்படுத்துதலுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. விவசாயிகளின் ஒருங்கிணைப்பை அதிகரிக்க மதிப்புச் சங்கிலிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் அறிவியல் முறையிலான சேமிப்பு திறன் கொண்ட உட்கட்டமைப்புகள் உருவாக்கப்படுகின்றன. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகள் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில் புரிவோர் சரியான நேரத்தில் விளைபொருள் வரவு மற்றும் அவற்றின் விலை நிலவரம் குறித்து அறிந்து கொள்ள நாடு தழுவிய அளவில் தகவல் வலையமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களுக்கு தர சான்றிதழை எளிமையாக பெற இத்திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இது அவர்களின் விளைபொருட்களை லாபகரமான விலைக்கு விற்க பெரிதும் உதவி புரியும். இத்திட்டத்தில் வேளாண் வணிக திட்டங்களை அமைப்பதற்கு தனியார் முதலீடுகள் ஊக்குவிக்கப்படுகின்றன. இதன் மூலம் உற்பத்தியாளர்களுக்கு உறுதியான சந்தை வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றது. இவை மட்டுமல்லாது வேளாண் சந்தைப்படுத்துதல் துறையில் பயிற்சி, ஆராய்ச்சி, கல்வி, விரிவாக்கம் மற்றும் ஆலோசனை போன்ற சேவைகளும் வழங்கப்படுகின்றன. முழுமையான மற்றும் துல்லியமான சந்தைப்படுத்துதல் தகவல்களை கிடைக்கச் செய்வது இத்திட்டத்தின் முதன்மை நோக்கமாகும். இதற்காக வேளாண் சந்தைப்படுத்துதலுக்கான தகவல் வலையமைப்பு நிறுவப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் வேளாண் சார்ந்த புதிய வளர்ந்து வரும் சந்தை வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்த முடியும். சௌத்ரி சரண் சிங் தேசிய வேளாண் சந்தைப்படுத்துதல் நிறுவனமானது விவசாய சந்தைப்படுத்துதலில் உள்ள சிக்கலான பகுதிகளில் பயன்பாட்டு மற்றும் செயல்பாட்டு ரீதியிலான ஆராய்ச்சியை மேற்கொண்டு வருகிறது. இவ்வாராய்ச்சிகள் மூலம் இந்நிறுவனம் சந்தைப்படுத்துதலுடன் தொடர்புடைய தொழில்நுட்பங்களை பரப்புவதற்கு ஒரு தேசிய அளவிலான மையப்புள்ளியாக செயல்படுகிறது. ஒருங்கிணைந்த வேளாண் சந்தைப்படுத்துதல் திட்டமானது இந்தியாவில் விவசாய சந்தைப்படுத்துதல் உட்கட்டமைப்பை மேம்படுத்தவும் திறமையான மதிப்புச் சங்கிலியை ஊக்குவிக்கவும் மத்திய அரசால் வடிவமைக்கப்பட்டது. சேமிப்பு மற்றும் சந்தைப்படுத்துதலுக்கான உட்கட்டமைப்பை உருவாக்குதல், பண்ணை அளவில் மதிப்பு கூட்டுதல் மற்றும் செயலாக்கத்தை ஊக்குவித்தல் போன்ற செயல்பாடுகள் சிறந்த சந்தை அணுகலை எளிதாக்குகிறது. இதன் மூலம் விவசாயிகளின் வருமானம் அதிகரிக்கிறது. அறுவடைக்கு பிந்திய இழப்புகளை குறைப்பதற்கும் விவசாயிகளுக்கு சிறந்த விலையை உறுதி செய்வதற்கும் இத்திட்டம் பெரிதும் உதவுகிறது. மேலும் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களுக்கு மதிப்பு கூட்டி பண்ணை அளவில் பதப்படுத்துதல் ஊக்குவிக்கப்படுகிறது. இதனால் அவர்கள் அதிக சந்தைப்படுத்தக்கூடிய மற்றும் பதப்படுத்தப்பட்ட பொருட்களை விற்க முடியும். உள்கட்டமைப்பு மற்றும் தகவல் அறிதலை மேம்படுத்துவதன் மூலம் இத்திட்டம் சந்தை அணுகலை மேம்படுத்துவதையும் இடைத்தரகர்களின் பங்கை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் இடையே ஒருங்கிணைப்பு உருவாக்கப்படுகிறது.
பூமி வளமாயிருந்தால் தானே பயிர்கள் தலை காட்டும்.
பொறுப்பாய் நாமும் உழைத்தால் தானே புன்னகை முகம் காட்டும்.
பூமி வளமாயிருந்தால் தானே பயிர்கள் தலை காட்டும்.
பொறுப்பாய் நாமும் உழைத்தால் தானே புன்னகை முகம் காட்டும்.
உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே.
விவசாயத்தை சிறப்பாய் செய்ய பாசனம் அவசியமே. இன்றைய நாளில் மிகவும் முக்கியம் தண்ணீர் சிக்கனமே. விவசாயத்தை சிறப்பாய் செய்ய பாசனம் அவசியமே. இன்றைய நாளில் மிகவும் முக்கியம் தண்ணீர் சிக்கனமே. தெளிப்பு நீரில் பாசனம் செய்தால் தேவை குறைவாகும், தண்ணீர் தேவை குறைவாகும். சொட்டு நீரில் பாசனம் செய்தால் களைகள் குறைவாகும், தண்ணீர் செலவும் குறைவாகும். உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.